இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். விஜய் அவர்கள் செய்த ஒரு காரியம் ஒன்று சோசியல் மீடியாக்களில் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. நேற்று வந்து மாவட்ட செயலாளர்களை அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் விஜய் வந்து வீட்டில் இருந்து ஆஃபீஸுக்கு போகும்போது வீட்டு முன்னாடியும் நிறைய தொண்டர்கள் கூடியிருந்தாங்க. அவர் காரில் போகும்போதும் கூட அவர் காரை பின்தொடர்ந்து நிறைய பேர் வந்து பைக்கில் போயிட்டு அவருக்கு வந்து ஒரு மனு கொடுக்கணும் அப்படின்னு கூட ஒருத்தர் ட்ரை பண்ணார். கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்கிற மாதிரி அவர் வந்து சைகை பண்ணிகிட்டே போனார். பட் விஜய் அவர்களுடைய கார் எங்கேயுமே நிற்கலை. இன்னும் சொல்லப்போனால் அவர் கண்ணாடியை இறக்கி கூட எந்த விஷயமும் சொல்லலை. அதே போல் அவர் நடிகராக இருக்க வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு அவருடைய வீட்டில் தொண்டர்கள் கூடுறாங்க அப்படின்னாலும் அவர் வெளியே வந்து ஒரு ஹாயோ ஒரு விஷோ எதுவுமே பண்ணது கிடையாது. இந்த மாதிரி காரில் போகும்போதும் கூட கண்ணாடியை கூட இறக்காமல் அவர் வந்து அவர் பாட்டுக்கு போகிறாரு. அதாவது தொண்டர்களை, ரசிகர்களை அல்லது மக்களை வந்து அவர் கண்டுக்கிறதே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியுது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அவர் வீட்டில் ஏதாவது ரசிகர்கள் கூடிட்டாங்க அப்படின்னா உடனடியாக வெளியே வந்து எல்லாருக்கும் கை காமிச்சு உற்சாகப்படுத்தி வாழ்த்து சொல்லுவார். அதே போல் அவர் காரில் போனார்னா கூட குறைந்தபட்சம் கண்ணாடியாவது இறக்கி கை காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு தான் போவார். அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் அவர் வரும்போது கூட நிறைய பேர் வந்து கூடிடுறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஃபோட்டோவுக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டுலாம் போகிறாரு. ஒரு தடவை காரில் உட்கார்ந்த பிறகு இறங்கி வந்து ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துருக்காங்க ஏர்போர்ட்டில். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு தலைவருக்கு. தலைவர் வந்து மக்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, ரசிகர்களை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும், விஜய் மக்களை எந்த இடத்துல வச்சுருக்காரு, ரசிகர்களை எந்த இடத்துல வச்சுருக்காரு அப்படிங்கிறதுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட். இத்தனைக்கும் தலைவர் வந்து அரசியலில் இல்லை, ஆனால் விஜய் வந்து அரசியலில் இருக்கார். அரசியலில் இருக்கவங்க தான் மக்களோட மக்களாக இருக்கணும். ஆனால் விஜய் வந்து கண்ணாடியை கூட நீக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக எழுது.